வாழ்க்கையை மாற்றும் 7 ரகசியங்கள். நதிக்கரையில் ஒரு மாலை, ஒரு இளவரசன் தனியாக அமர்ந்திருக்கிறான். நதிக்கரையில் மனம் குழப்பத்தில், மாலை வெயில் மெல்ல மறைகிறது. நீர் ஓடும் சத்தம் மட்டும் கேட்கிறது. அப்போது பின்னாலிருந்து ஒரு குரல், என்ன யோசிக்கிறாய் மகனே? இளவரசன் திடுக்கிட்டு திரும்புகிறான். ராஜ்யத்தின் மிக புகழ்பெற்ற அறிஞர் நிற்கிறார். குருவே, என் மனதில் ஒரு கேள்வி. அறிஞர் புன்னகைக்கிறார். சொல். எல்லாவற்றையும் மனதில் வைத்துக் கொள்வது சரியா? சில நேரங்களில் யாரிடமாவது சொன்னால் மனம் லேசாகும் என்று தோன்றுகிறதே. அறிஞர் ஆழமாக மூச்சு விடுகிறார். இதோ பார், இன்று நான் உனக்கு 7 ரகசியங்களை சொல்லப் போகிறேன். இளவரசன் ஆவலுடன் எதிர்பார்க்கிறான். இந்த 7 விஷயங்களை எவ்வளவு நெருக்கமானவர் என்றாலும் யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏன் குருவே? காரணம், இவை வெளியே வந்தால் உன் சொந்த வார்த்தைகளே உன்னை அழிக்கும். இளவரசன் முன்னோக்கி சாய்கிறான். அந்த 7 ரகசியங்கள் என்ன குருவே? முதல் ரகசியம், குடும்ப பிரச்சனைகள். அறிஞர் வானத்தை பார்க்கிறார். முதல் ரகசியம், உன் வீட்டு பிரச்சனைகளை வெளியே சொல்லாதே. ஆனால் குருவே, நண்பர்களிடம் பகிர்ந்து கொண்டால். நிறுத்து. அறிஞரின் குரல் கூர்மையாகிறது. ஒரு கதை சொல்கிறேன், கேள். சில மாதங்களுக்கு முன் ஒரு மாணவன் அழுது கொண்டே என்னிடம் வந்தான். இளவரசன் கவனமாக கேட்கிறான். குருவே, என் வீட்டில் பெரிய சண்டை. அப்பா அம்மாவிடம் கத்தினார். அண்ணன் கோபத்தில் வீட்டை விட்டு போனான். இதையெல்லாம் நான் என் நண்பர்களிடம் சொன்னேன். பிறகு என்ன ஆனது குருவே? இளவரசன் ஆர்வமாக கேட்கிறான். அறிஞர் சோகமாக தலையாட்டுகிறார். அடுத்த வாரமே முழு ஊருக்கும் தெரிந்தது. மக்கள் அந்த குடும்பத்தை தவிர்க்க ஆரம்பித்தார்கள். குழந்தைகள் பள்ளியில் கேலி செய்யப்பட்டார்கள். ஐயோ, அது மட்டுமா? அந்த சண்டை சின்னதாக முடிந்திருக்கும். ஆனால் வெளியே சொன்னதால் குடும்பத்தின் மரியாதையே போனது. இப்போது அவர்கள் ஊரை விட்டு வேறு இடத்துக்கு போக வேண்டிய நிலை. இளவரசன் அதிர்ச்சியில் வாய் திறக்கிறான். இதனால் தான் சொல்கிறேன், குடும்ப விஷயங்கள் குடும்பத்திலேயே இருக்க வேண்டும். ஆனால் குருவே, நமக்கு நெருக்கமானவர்களே சில நேரங்களில் மிகப்பெரிய ஆபத்து. ஏன் தெரியுமா? உலகத்துக்கு கதைகள் வேண்டும், இரக்கம் அல்ல. உன் வலியை பார்த்து அழமாட்டார்கள், உன் வீழ்ச்சியை பார்த்து ரசிப்பார்கள். இளவரசன் நடுங்குகிறான். இன்னொரு கதை சொல்கிறேன், இது மிக முக்கியம். ஒரு ஊரில் 2 சகோதரர்கள், தினமும் சண்டை. இது சகஜம்தானே? இளவரசன் தலையாட்டுகிறான். ஒரு நாள் மூத்த சகோதரன் ஊர் பஞ்சாயத்தில் தம்பியை பற்றி மோசமாக பேசினான். பிறகு பஞ்சாயத்தில் இருந்த மக்கள் அதை ஊர் முழுக்க பரப்பினார்கள். கதை கதையாக வளர்ந்தது. உண்மையை விட பொய் அதிகமானது. முடிவு, அந்த குடும்பத்தின் மரியாதை முழுவதும் போனது. யாரும் அவர்களுடன் பேசவில்லை. திருமண உறவுகள் நின்றன. வியாபாரம் பாதிக்கப்பட்டது. இளவரசன் பயத்துடன் கேட்கிறான், சகோதரர்கள் சரியானார்களா?
அறிஞர் சோகமாக தலை அசைக்கிறார். இல்லை, அவர்களுக்குள் சண்டை அதிகமானது. ஏனென்றால் வெளியாட்கள் இருபுறமும் விஷம் கொட்டினார்கள். இதனால் தான் சொல்கிறேன் மகனே, வீட்டு விஷயம் வீட்டிலேயே இருக்கட்டும். வெளியே சொன்னால் மக்கள் உதவி செய்ய மாட்டார்கள், விஷயத்தை மேலும் பெரிதாக்குவார்கள். இளவரசன் புரிந்து கொள்கிறான். ஒன்று நினைவில் வை, வெளியுலகம் ஒரு மருந்து அல்ல, காயத்தில் உப்பு. இரண்டாவது ரகசியம், செல்வத்தின் மௌனம். அறிஞர் இளவரசனை நேராக பார்க்கிறார். இரண்டாவது ரகசியம், உன் சம்பாத்தியத்தை யாரிடமும் சொல்லாதே. இளவரசன் குழம்புகிறான். என்ன குருவே, நாம் உழைத்து சம்பாதித்தால் அதை பற்றி பெருமையாக சொல்லலாமே. அறிஞர் புன்னகைக்கிறார். அங்குதான் ஆபத்து. எப்படி? ஒரு கதை. ஒரு மன்னன் இருந்தான். அவன் மிக பணக்காரன். அவனுடைய பொக்கிஷம் பார்க்க கண் கூசும். உன் இளவரசன் ஆர்வமாக முன்னோக்கி வருகிறான். ஒரு நாள் அவன் தன் அரசவையில் எல்லோருக்கும் காட்டினான். தங்க நாணயங்கள், வைரங்கள், மாணிக்கங்கள் அனைத்தையும். வாவ், எவ்வளவு அழகாக இருந்திருக்கும். ஆமாம், அழகாக தான் இருந்தது. ஆனால் என்ன குருவே? அந்த அரசவையில் ஒரு உளவாளி இருந்தான். அவன் அண்டை ராஜ்யத்துக்கு தகவல் கொடுத்தான். பிறகு 3 நாட்களில் அதிகாலை தாக்குதல். அந்த ராஜ்யம் முழுவதும் கொள்ளையடிக்கப்பட்டது. மன்னன் தப்பினான். ஆனால் அவன் செல்வமெல்லாம் போனது. இளவரசன் அதிர்ச்சியில் உறைந்து போகிறான். இதனால் தான் சொல்கிறேன், செல்வத்தின் பாதுகாப்பு அதன் மறைப்பில் இருக்கிறது. ஆனால் குருவே, நண்பர்களிடம் சொன்னால்? அறிஞர் கடுமையாக பார்க்கிறார். நண்பர்களா? இன்று நண்பன், நாளை பகைவன், யார் தெரியும்? மேலும் ஒன்று, நீ பணக்காரன் என்று தெரிந்தால் என்ன நடக்கும்? முதலில் பொறாமை. மக்கள் உன்னை வெறுக்க ஆரம்பிப்பார்கள். இளவரசன் ஆச்சரியமாகிறான். ஏன்? ஏனென்றால் அவர்களிடம் இல்லாதது உன்னிடம் இருக்கிறது. இது அவர்களை உறுத்தும். இன்னும் என்ன நடக்கும்? இரண்டாவது, கடன் கேட்பார்கள். உறவினர்கள், நண்பர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள் கூட. மூன்றாவது, மிகவும் ஆபத்தானது. இளவரசன் பதற்றமாகிறான். என்ன அது? திருடர்கள், கள்ளர்கள் உன்னை குறிவைப்பார்கள். ஐயோ, இன்னும் ஒரு கதை சொல்கிறேன். ஒரு வணிகன் இருந்தான். அவன் நல்ல வியாபாரம் செய்தான், நல்ல பணம் சம்பாதித்தான். நல்ல விஷயம்தானே? ஆமாம். ஆனால் அவன் ஒரு தவறு செய்தான். என்ன தவறு? எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டு திரிந்தான். நான் மாசத்துக்கு இவ்வளவு சம்பாதிக்கிறேன், என்னிடம் இவ்வளவு சேமிப்பு என்று. பிறகு ஒரு இரவு திருடர்கள் வந்தார்கள். அவன் வீட்டை கொள்ளையடித்தார்கள். மட்டுமல்ல, அவனை கடுமையாக காயப்படுத்தினார்கள். என்ன கொடுமை! அது மட்டுமா? அவனுடைய வியாபார போட்டியாளர்கள் இதை வாய்ப்பாக பயன்படுத்தினார்கள். வதந்திகள் பரப்பினார்கள். அவன் வியாபாரமே நின்று போனது. இளவரசன் வாயடைத்து போகிறான். இதனால் தான் சொல்கிறேன், உண்மையான பணக்காரர்கள் எப்போதும் அமைதியாக இருப்பார்கள். தங்கள் செல்வத்தை காட்டிக்கொள்ள மாட்டார்கள். புரிகிறது குருவே. நினைவில் வை, பணம் ஒரு பெட்டகத்தில் பூட்டி வைக்கப்படுவது போல உன் செல்வத்தையும் உன் மனதிலேயே பூட்டி வை. மூன்றாவது ரகசியம், திட்டங்களின் சக்தி.
அறிஞர் நிலவை பார்க்கிறார். இப்போது இருட்டு அதிகமாகிவிட்டது. மூன்றாவது ரகசியம் மிக மிக முக்கியம். இளவரசன் ஆர்வத்துடன் காத்திருக்கிறான். உன் எதிர்கால திட்டங்களை யாரிடமும் சொல்லாதே. ஏன் குருவே? நல்ல திட்டம் என்றால் பகிர்ந்து கொள்ளலாமே. அதுதான் தவறு. கேள். சொல்லுங்கள் குருவே. ஒரு வணிகன் இருந்தான். அவனுக்கு ஒரு சிறந்த யோசனை வந்தது. என்ன யோசனை? தன் ஊரில் ஒரு பெரிய மசாலா கடை திறக்கலாம் என்று. இளவரசன் தலையாட்டுகிறான். நல்ல யோசனைதான். ஆமாம், ஆனால் அவன் என்ன செய்தான் தெரியுமா? என்ன? எல்லோரிடமும் போய் சொன்னான். உறவினர்கள், நண்பர்கள், அண்டை வீட்டார், எல்லோரிடமும். பிறகு என்ன ஆனது? அங்குதான் திருப்பம். அவனுடைய நண்பன் என்று நினைத்த ஒருவன் இருந்தான். இளவரசன் முகம் மாறுகிறது. அந்த நண்பன் அடுத்த வாரமே அதே இடத்தில் அதே மாதிரி கடை திறந்து விட்டான். ஐயோ, 3 நாட்களில் எல்லா சரக்குகளும் வந்துவிட்டன. கடை ஆடம்பரமாக திறக்கப்பட்டது. முதல் வணிகன் வருவதற்குள் எல்லாமே முடிந்துவிட்டது. அவன் என்ன செய்தான்? என்ன செய்வான்? இப்போது அந்த இடத்தில் ஏற்கனவே கடை இருக்கிறதே. அவன் திட்டம் வீணானது. அவன் பணம் வீணானது. அவன் கனவு வீணானது. இளவரசன் கோபமாகிறான். என்ன நண்பன் இது? அதுதான் உலகம், இப்படித்தான். இன்னொரு கதை. இன்னொன்றா குருவே? ஆமாம், இது மிக முக்கியம். கவனமாக கேள். சொல்லுங்கள். ஒரு விவசாயி இருந்தான். அவனுக்கு ஒரு அரிய விதை கிடைத்தது. என்ன விதை? அது ரகசியம். ஆனால் அந்த விதையிலிருந்து வரும் பயிர் தங்கம் போல விலை மதிப்பு உள்ளது. இளவரசன் ஆச்சரியமாகிறான். அவன் என்ன செய்தான் தெரியுமா? என்ன செய்தான்? யாரிடமும் சொல்லவில்லை. அமைதியாக நடவு செய்தான். தனியாக பராமரித்தான். மௌனமாக வளர்த்தான். பிறகு அறுவடை நேரம். அபார விளைச்சல். சந்தைக்கு எடுத்துச் சென்றான். அதிக விலை, நல்ல லாபம். வாவ்! இப்போதுதான் எல்லோரும் கவனித்தார்கள். என்ன விதை என்று கேட்டார்கள். அவன் சொன்னானா? இல்ல, இப்போதும் சொல்லவில்லை. ஏனென்றால் அவன் புரிந்து கொண்டான், ரகசியம்தான் சக்தி என்று. ஆஹா, புத்திசாலி. ஆமாம், அவன் ஒவ்வொரு வருடமும் அதே விதையை விதைத்தான். யாருக்கும் சொல்லவில்லை. இன்றும் அவன் மட்டுமே செழிப்பாக இருக்கிறான். இளவரசன் புரிந்து கொள்கிறான். கேள் மகனே, ஒரு திட்டம் என்பது ஒரு விதை போன்றது. அது மண்ணுக்குள் இருக்கும்போதுதான் பாதுகாப்பு. வெளியே கொண்டு வந்தால் பறவைகள் சாப்பிடும். அருமையான உதாரணம் குருவே. மேலும் ஒன்று, திட்டத்தை சொன்னால் என்ன நடக்கும் தெரியுமா? என்ன நடக்கும்? மக்கள் சந்தேகப்படுவார்கள், விமர்சிப்பார்கள், உன் தன்னம்பிக்கையை குலைப்பார்கள். ஓ, அது முடியாது, இது தப்பு, அங்கு பிரச்சனை என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்புறம் நமக்கே சந்தேகம் வரும். சரியாக சொன்னாய், நம்மையே நாம் சந்தேகப்பட ஆரம்பித்து விடுவோம். எனவே வேலை முடியும் வரை வாய் மூடியிரு. முடிந்த பிறகு வெற்றியை பேசு. நான்காவது ரகசியம், பலவீனத்தின் ஆபத்து. இரவு ஆழமாகிவிட்டது. நட்சத்திரங்கள் மின்னுகின்றன.
அறிஞர் தீவிரமான குரலில் பேசுகிறார். நான்காவது ரகசியம் மிகவும் ஆபத்தானது. இளவரசன் பதற்றமாகிறான். என்னது குருவே? உன் பலவீனங்களை யாரிடமும் சொல்லாதே. பலவீனங்களா? ஆமாம். உன் பயம், உன் குறைபாடு, உன் தவறுகள் எதுவும் வெளியே சொல்லாதே. ஆனால் குருவே, நம்பிக்கையான ஒருவரிடம் சொன்னால்? அறிஞர் கடுமையாக பார்க்கிறார். நம்பிக்கையா? உலகில் நம்பிக்கை என்பதே இல்லை. இளவரசன் அதிர்ச்சியாகிறான். கேள், ஒரு போர் வீரன் இருந்தான். அவன் மிகச்சிறந்த வீரன், வாள் சண்டையில் வல்லவன். ஆனால் அவனுக்கு ஒரு பயம். என்ன பயம்? அம்புகளுக்கு பயம். அம்பு வரும் சத்தம் கேட்டாலே நடுங்குவான். ஓ, இதை அவன் யாரிடமும் சொல்லவில்லை. எல்லோரிடமும் தைரியமாக நடந்து கொண்டான். நல்லது. ஆனால் ஒரு நாள் அவன் மிக நெருக்கமான நண்பனிடம் சொல்லிவிட்டான். என்ன சொன்னான்? போரில் அம்புகள் பறந்தால் என்னை பார்த்துக்கொள், நான் பயப்படுவேன் என்று. நண்பன் என்ன செய்தான்? இளவரசன் மூச்சு திணறுகிறான். சில மாதங்கள் கழித்து போர். அந்த நண்பன் எதிரி பக்கம் மாறிவிட்டான். ஐயோ, போர் தொடங்கியது. முதல் அம்பை யார் விட்டான் தெரியுமா? யார்? அந்த நண்பன். நேராக அந்த போர் வீரனை நோக்கி. இளவரசன் கண்கள் விரிகின்றன. போர் வீரன் அம்பு வரும் சத்தம் கேட்டதும் பயத்தில் உறைந்து போனான். அவனால் நகர முடியவில்லை, சண்டையிட முடியவில்லை. பிறகு என்ன ஆனது? அவன் போரில் தோற்றான், சிறைப்பிடிக்கப்பட்டான், அவமானப்பட்டான். இளவரசன் தலையில் கை வைக்கிறான். இதனால் தான் சொல்கிறேன், பலவீனம் உனக்கு மட்டும் தெரிந்தால் அது உன் பலம், மற்றவர்களுக்கு தெரிந்தால் அது உன்னை அழிக்கும் ஆயுதம். இன்னொரு கதை, இன்னும் பயங்கரமானது. சொல்லுங்கள் குருவே. ஒரு மன்னன் இருந்தான். அவனுக்கு ஒரு நோய். என்ன நோய்? இரவில் தூக்கம் வராது, கனவுகள் வரும், பயமுறுத்தும் கனவுகள். இளவரசன் பதற்றமாகிறான். இதை அவன் தன் மந்திரியிடம் சொன்னான். நான் நம்புகிறேன் என்று நினைத்து மந்திரி என்ன செய்தான்? முதலில் அனுதாபம் காட்டினான், மன்னரை ஆறுதல் படுத்தினான். ஆனால் உள்ளுக்குள் என்ன நினைத்தான்? இதோ வாய்ப்பு, மன்னன் பலவீனமாக இருக்கிறான், இப்போது அதிகாரத்தை பிடிக்கலாம் என்று. ஐயோ, அவன் மெல்ல மெல்ல மக்களிடம் பரப்பினான். நமது மன்னன் மனநோயாளி, அவனால் ராஜ்யத்தை ஆள முடியாது என்று. மக்கள் நம்பினார்களா? ஆரம்பத்தில் இல்லை. ஆனால் மந்திரி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தான். சில மாதங்களில் எல்லோரும் நம்பினார்கள். மன்னன் ராஜ்யத்தை இழந்தான், நாட்டை விட்டு ஓட வேண்டியதாயிற்று. அவன் பலவீனத்தை சொன்னதுதான் காரணம். இளவரசன் நடுங்குகிறான். இதனால் தான் சொல்கிறேன் மகனே, உன் பயத்தை மறை, உன் வலியை மறை, உன் காயங்களை மற. ஒரு ராஜா என்பவன் உள்ளுக்குள் நெருப்பாக எரிபவன், ஆனால் வெளியில் குளிர்ந்த நிழலாக இருப்பவன். புரிகிறது குருவே, உலகம் பலவீனத்தை மன்னிக்காது, பலமானவர்களை மட்டுமே மதிக்கும். ஐந்தாவது ரகசியம், தர்மத்தின் மௌனம். அறிஞர் புன்னகைக்கிறார். ஐந்தாவது ரகசியம். இளவரசன் ஆர்வமாக காத்திருக்கிறான். உன் தர்மத்தை பற்றி பெருமை பேசாதே. இளவரசன் குழம்புகிறான். என்ன குருவே, நல்லது செய்தால் அதை பற்றி சொல்லலாமே. அங்குதான் தவறு.
கேள், சொல்லுங்கள். ஒரு பணக்காரன் இருந்தான். அவன் நல்ல மனம் படைத்தவன். நல்லதுதானே? ஆமாம். அவன் ஏழைகளுக்கு உதவி செய்தான், பசித்தவர்களுக்கு உணவளித்தான், படிக்க முடியாதவர்களுக்கு கல்வி உதவி செய்தான். மிகச் சிறந்தவர். ஆனால் அவன் ஒரு தவறு செய்தான். என்ன தவறு? எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டு திரிந்தான். நான் இவ்வளவு தானம் செய்தேன், இவ்வளவு உதவி செய்தேன் என்று. பிறகு மக்கள் முதலில் பாராட்டினார்கள். ஆனால் மெல்ல மெல்ல இளவரசன் ஆர்வமாக கேட்கிறான், என்ன நடந்தது? மக்கள் நினைக்க ஆரம்பித்தார்கள், இவன் காட்டிக்கொள்ள தானம் செய்கிறான், உண்மையான நல்ல மனம் இல்லை என்று. ஐயோ, அது மட்டுமா? சிலர் கேலி செய்ய ஆரம்பித்தார்கள், இவ்வளவு பணம் இருந்தால் நாங்களும் தானம் செய்வோம் என்று. என்ன அநியாயம்! அதனால் என்ன ஆனது தெரியுமா? அந்த பணக்காரன் தானம் செய்வதை நிறுத்திவிட்டான். இளவரசன் வருத்தமாகிறான். ஏன்? ஏனென்றால் அவன் மக்களின் பாராட்டுக்காக தானம் செய்தான், உண்மையான நல்ல மனதுக்காக அல்ல. பாராட்டு போனதும் தானமும் போனது. ஓ, புரிகிறது. இன்னொரு கதை, மிக அழகான கதை. ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவனுக்கு அதிகம் இல்லை. ஆனால் தினமும் ஒரு பசித்தவருக்கு உணவளித்தான். நல்ல மனிதர். அவன் யாரிடமும் சொல்லவில்லை, அமைதியாக செய்து கொண்டே இருந்தான். 10 வருடங்கள். வாவ்! ஒரு நாள் அவன் இறந்தான். அப்போது இளவரசன் கண்களில் கண்ணீர். அவன் இறுதி ஊர்வலத்தில் 100 பேர் அழுது கொண்டே வந்தார்கள். அவன் உணவளித்த 100 பேர். என்ன அழகு! அவர்கள் சொன்னார்கள், இந்த மனிதர் எங்களை காப்பாற்றினார், ஆனால் ஒருமுறை கூட பெருமை பேசவில்லை. அருமை குருவே, இதுதான் உண்மையான தர்மம். வலது கை செய்வது இடது கைக்கு தெரியக்கூடாது. கேள் மகனே, தானம் என்பது இருளில் எரியும் ஒரு விளக்கு. யாராவது பார்த்தாலும் இல்லாவிட்டாலும் அதன் ஒளி ஒரு நாள் திரும்பும். அருமையான வார்த்தைகள். ஆனால் நீ உன் தானத்தை பற்றி பேசினால் அது ஆணவமாகிவிடும். அங்கு தர்மம் இல்லை. புரிகிறது குருவே. நல்லது செய், அமைதியாக இரு. சரியாக சொன்னாய். ஆறாவது ரகசியம், தோல்வியின் பாடம். அறிஞர் தீவிரமாகிறார். ஆறாவது ரகசியம் மிகவும் கடினமானது. இளவரசன் நேராக பார்க்கிறான். உன் அவமானத்தையும் தோல்வியையும் யாரிடமும் சொல்லாதே. ஆனால் குருவே, நாம் தோற்றால் யாரிடமாவது சொல்லி ஆறுதல் பெறலாமே. அதுதான் மிகப்பெரிய தவறு. ஏன்? கேள். ஒரு போர் வீரன் போரில் தோற்றான். அவன் நேர்மையாக சண்டையிட்டான். ஆனால் எதிரி தந்திரம் செய்தான், காட்டிக் கொடுத்தான். அவமானம்தானே? ஆமாம். அந்த வீரன் மிகுந்த வலியில் இருந்தான். அவன் என்ன செய்தான் தெரியுமா? என்ன செய்தான்? கிராமம் கிராமமாக சென்றான். எல்லோரிடமும் சொன்னான், நான் தோற்றேன், எனக்கு அநீதி நடந்தது, நான் காட்டிக் கொடுக்கப்பட்டேன் என்று. மக்கள் என்ன செய்தார்கள்? சிலர் அனுதாபம் காட்டினார்கள். ஆனால் பெரும்பாலானோர், இளவரசன் பதற்றமாகிறான், பெரும்பாலானோர் கேலி செய்தார்கள். பார்த்தீர்களா இவனை? இவன் எவ்வளவு பெரிய வீரன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான், இப்போது தோற்று அழுகிறான் என்று.
என்ன கொடுமை! அது மட்டுமா? அவனுடைய எதிரிகள் இதை கேள்விப்பட்டார்கள், மகிழ்ச்சியடைந்தார்கள், இன்னும் அதிகமாக அவனை தாக்கினார்கள். பிறகு அந்த வீரன் மீண்டும் போருக்கு தயாராக ஆரம்பித்தான். ஆனால் இப்போது எல்லோரும் அவனை தோல்வியாளனாக பார்த்தார்கள். அவன் சண்டையிட்டானா? ஆமாம். ஆனால் தன்னம்பிக்கை இல்லாமல், மக்களின் கேலி அவன் மனதில். அவன் மீண்டும் தோற்றான். இளவரசன் வாயடைத்து போகிறான். இதனால் தான் சொல்கிறேன், தோல்வியை உன்னுள் வை, அதை பலமாக மாற்று, ஆனால் வெளியே சொல்லாதே. இன்னொரு கதை, இது உன்னை மாற்றும். சொல்லுங்கள் குருவே. இன்னொரு வீரன் இருந்தான். அவனும் ஒரு போரில் தோற்றான். மிகப்பெரிய தோல்வி. அவன் என்ன செய்தான்? அவன் யாரிடமும் சொல்லவில்லை. அமைதியாக காட்டுக்குள் சென்றான். இளவரசன் ஆச்சரியமாகிறான். அங்கே 6 மாதங்கள் பயிற்சி செய்தான். தினமும் வாள் பயிற்சி, அம்பு பயிற்சி, குதிரை சவாரி. தன் தவறுகளை திருத்திக் கொண்டான். பிறகு 6 மாதங்கள் கழித்து திரும்பி வந்தான். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் என்ன நடந்தது? அடுத்த போரில் அவன் மட்டுமல்ல, அவன் படை முழுவதும் வென்றது. அவன் வீரத்தை எல்லோரும் பார்த்தார்கள். வாவ்! மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள், இவன் எப்போது இவ்வளவு வலிமையானான் என்று. ஆனால் அவனுக்கு தெரியும், அவன் தோல்வியில் கற்றதுதான் அவன் வெற்றி என்று. இளவரசன் கண்களில் கண்ணீர். என்ன அருமையான கதை! இதுதான் பாடம் மகனே. தோற்றால் அழாதே, அமைதியாக இரு, கற்றுக்கொள், வலிமையாக திரும்பி வா. உலகம் உன் தோல்வியை பார்த்து அழாது, ஆனால் உன் வெற்றியை பார்த்து மரியாதை செய்யும். புரிகிறது குருவே. நினைவில் கொள், உண்மையான வெற்றியாளர் விழுந்த பிறகும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் எழுந்து தன் மௌனத்தால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்துபவரே. ஏழாவது ரகசியம், உணர்ச்சிகளின் கட்டுப்பாடு. அறிஞர் ஆழமாக மூச்சு விடுகிறார். இறுதி ரகசியம் மிக மிக முக்கியம். இளவரசன் முழு கவனத்துடன் கேட்கிறான். உன் உணர்ச்சிகளை யாரிடமும் வெளிப்படுத்தாதே. உணர்ச்சிகளா குருவே? அதாவது உன் கோபம், உன் பற்று, உன் அழுகை, உன் வலி, எதையும் வெளியே காட்டாதே. ஆனால் குருவே, உணர்ச்சிகளை அடக்கினால் மனம் பாதிக்குமே. இல்லை மகனே, அடக்கு என்று சொல்லவில்லை, கட்டுப்படுத்து என்று சொல்கிறேன். வித்தியாசம் என்ன? கேள். ஒரு மன்னன் இருந்தான். அவனுக்கு மிகுந்த கோபம். ஒரு மந்திரி அவனை ஏமாற்றினான். மன்னன் மிகுந்த கோபத்தில் இருந்தான். அவன் என்ன செய்தான்? அவன் அனைவரிடமும் சொன்னான், நான் மிகுந்த கோபத்தில் இருக்கிறேன், அந்த மந்திரியை நான் தண்டிப்பேன் என்று. பிறகு அந்த மந்திரிக்கு தகவல் கிடைத்தது. அவன் ஓடி ஒளிந்து கொண்டான். மன்னனின் எதிரிகளுடன் சேர்ந்து கொண்டான். ஐயோ, அது மட்டுமா? மன்னனின் கோபத்தை பயன்படுத்தி அவனுக்கு எதிராக சதி செய்தான். மன்னன் அவன் தன் கோபத்தை வெளிக்காட்டியதால் எதிரிகளுக்கு வாய்ப்பு கொடுத்தான். பெரிய விலை கொடுக்க நேரிட்டது. இளவரசன் சிந்திக்கிறான், அப்படியானால் கோபம் வந்தால் என்ன செய்வது? உள்ளுக்குள் வை, அமைதியாக திட்டமிடு, சரியான நேரத்தில் செயல்படு, ஆனால் வெளியே காட்டாதே. புரிகிறது. இன்னொரு உதாரணம், பற்று. ஒரு இளவரசன் ஒரு பெண்ணை நேசித்தான். அவள் மீது மிகுந்த பற்று.
அழகான காதல் கதையா? ஆரம்பத்தில் ஆமாம். ஆனால் அவன் தன் நண்பர்கள் எல்லோரிடமும் சொன்னான், நான் அவளை மிகவும் நேசிக்கிறேன், அவள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்று. அப்பிறகு அவன் நண்பர்களில் ஒருவன் பொறாமைப்பட்டான். அந்த பெண்ணிடம் போய் தப்பான கதைகள் சொன்னான். என்ன கதைகள்? இளவரசன் உன்னை உண்மையாக நேசிக்கவில்லை, வேறொரு பெண்ணையும் பார்க்கிறான் என்று. அடையப்பா, பெண் நம்பிவிட்டாள். காதல் முடிவுக்கு வந்தது. இளவரசன் தனிமையில் அழுதான். என்ன துக்கம்! இதனால் தான் சொல்கிறேன், பற்றையும் காட்டாதே. அது உனது பலவீன இடம் என்று தெரிந்தால் மற்றவர்கள் அதை பயன்படுத்துவார்கள். இளவரசன் ஆழமாக கேட்கிறான், இன்னும் ஏதாவது உதாரணம் உண்டா குருவே? ஆமாம், வலி. வலியா? ஒரு வணிகன் இருந்தான். அவன் தன் வியாபாரத்தில் பெரிய நஷ்டமடைந்தான். அவன் மிகுந்த வலியில் இருந்தான். எல்லோரிடமும் சொன்னான், நான் எவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்று. மக்கள் ஆறுதல் சொன்னார்களா? முகத்தில் ஆமாம். ஆனால் உள்ளுக்குள்? இளவரசன் யோசிக்கிறான். உள்ளுக்குள் சிலர் மகிழ்ந்தார்கள். நல்ல வேளை இவனுக்கு நஷ்டம் வந்துவிட்டது, இனி நாம் முன்னேறலாம் என்று. அடடா! மேலும் சிலர் வணிகனின் பலவீனத்தை பார்த்து அவனுடன் வியாபாரம் செய்ய பயந்தார்கள். அவன் கஷ்டம் இன்னும் அதிகமானது. இதனால் தான் சொல்கிறேன் மகனே, உன் வலியை உன்னுள் வை, அமைதியாக தீர்வு காண், ஆனால் உலகத்திடம் காட்டாதே. புரிகிறது குருவே, ஆனால் மிகவும் கடினம் இல்லையா? கடினம்தான், ஆனால் அதுதான் ஒரு ராஜாவின் வழி. ஒரு ராஜா என்பவன் உள்ளுக்குள் நெருப்பு போல எரிபவன், ஆனால் வெளியில் குளிர்ந்த நிழலாக தெரிபவன். வாவ்! உலகத்தால் புரிந்து கொள்ளப்படாதவனே வலிமையானவன். அது நடக்கும். முடிவுரை மற்றும் உறுதிமொழி. அறிஞர் எழுந்து நிற்கிறார். நிலவின் வெளிச்சம் அவர் முகத்தில் விழுகிறது. மகனே, இன்று நான் உனக்கு 7 ரகசியங்களை சொன்னேன். இளவரசன் எழுந்து மரியாதையுடன் நிற்கிறான். 1. குடும்ப பிரச்சனைகளை வெளியே சொல்லாதே. இளவரசன் தலையாட்டுகிறான். 2. உன் செல்வத்தை காட்டிக்கொள்ளாதே. 3. உன் திட்டங்களை ரகசியமாக வை. 4. உன் பலவீனங்களை மறை. 5. உன் தர்மத்தை பற்றி பெருமை பேசாதே. 6. உன் தோல்வியை வெளியே சொல்லாதே. 7. உன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்து. இளவரசன் ஒவ்வொன்றாக நினைவில் பதிய வைக்கிறான். அறிஞர் இளவரசனின் தோளில் கை வைக்கிறார். இந்த 7 விஷயங்களையும் நீ பின்பற்றினால் உன்னை யாராலும் உடைக்க முடியாது. குருவே, இந்த 7 விஷயங்களும் ரகசியமாக இருக்க வேண்டும் என்றால் நான் யாரிடமாவது பேச வேண்டுமா? அறிஞர் புன்னகைக்கிறார். அதற்கான பதிலும் உண்டு. என்ன அது? ஒருவர் இருக்கிறார், அவரிடம் நீ எதுவும் பேசலாம். யார் அவர்? நீயே. இளவரசன் குழம்புகிறான். நானா? ஆமாம், உன் மனதுடன் பேசு, தியானம் செய், உன்னையே கேள். அங்கு எல்லா பதில்களும் இருக்கின்றன. மேலும் ஒருவர் இருக்கிறார், கடவுள். அவரிடம் பேசு, அவர் ஒருபோதும் காட்டிக் கொடுக்க மாட்டார். இளவரசன் கண்களில் கண்ணீர் வருகிறது. குருவே, இன்று நீங்கள் எனக்கு கொடுத்த பாடம் என் வாழ்நாள் முழுவதும் நினைவில் இருக்கும்.
இது பாடம் மட்டுமல்ல மகனே, இது ஒரு கேடயம். இதை அணி, உன்னை யாராலும் தாக்க முடியாது. நான் உறுதியளிக்கிறேன் குருவே, இந்த 7 ரகசியங்களையும் என் வாழ்வில் கடைபிடிப்பேன். அறிஞர் இளவரசனை கட்டிப்பிடிக்கிறார். உன் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கட்டும். உன் இதயம் வலிமையாக இருக்கட்டும். உன் மௌனம் உன் சக்தியாக இருக்கட்டும். இளவரசன் அறிஞரின் பாதங்களை தொடுகிறான். குருவே, இன்று நான் கற்றது வெறும் வார்த்தைகள் அல்ல, வாழ்க்கையின் உண்மைகள். சரியாக சொன்னாய் மகனே. இருவரும் நதிக்கரையில் நிற்கிறார்கள். நிலவு வானில் உயர்ந்திருக்கிறது. நினைவில் கொள், உலகம் உன் வார்த்தைகளால் உன்னை தீர்ப்பிடும். எனவே வார்த்தைகளை குறை, மௌனத்தை அதிகரி. புரிகிறது குருவே, பேசுவது எல்லோராலும் முடியும். ஆனால் அமைதியாக இருப்பது ஒரு கலை. அதில் தேர்ச்சி பெறு. பல ஆண்டுகள் கழித்து அதே நதிக்கரை. இப்போது அந்த இளவரசன் ஒரு மகத்தான மன்னனாக இருக்கிறான். அவன் தனியாக நிற்கிறான். நதியை பார்க்கிறான். அவன் மனதில் அந்த 7 ரகசியங்கள் ஒலிக்கின்றன. குடும்ப பிரச்சனைகளை வெளியே சொல்லவில்லை. என் குடும்பம் பலமாக இருக்கிறது. என் செல்வத்தை காட்டிக்கொள்ளவில்லை. என் கஜானா பாதுகாப்பாக இருக்கிறது. என் திட்டங்களை ரகசியமாக வைத்தேன். என் எதிரிகள் என்னை கணிக்க முடியவில்லை. என் பலவீனங்களை மறைத்தேன். யாரும் என்னை தாக்க முடியவில்லை. என் தர்மத்தை அமைதியாக செய்தேன். மக்கள் என்னை உண்மையாக நேசிக்கிறார்கள். என் தோல்விகளை வெளியே சொல்லவில்லை. அமைதியாக கற்றுக்கொண்டேன். இன்று வெற்றியாளனாக இருக்கிறேன். என் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தினேன். எதிரிகளால் என்னை கணிக்க முடியவில்லை. அப்போது அங்கே ஒரு இளம் இளவரசன் வருகிறான். அவன் மகன், அப்பா, நீங்கள் என்ன யோசிக்கிறீர்கள்? மன்னன் புன்னகைக்கிறான். ஒன்றுமில்லை மகனே, பழைய நினைவுகள். அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம். சொல் மகனே, நீங்கள் எப்படி இவ்வளவு சக்தி வாய்ந்த மன்னனானீர்கள்? உங்களை யாராலும் தோற்கடிக்க முடியவில்லையே. மன்னன் ஆழமாக பார்க்கிறான். மகனே, உன் வயது 15 இல்லையா? ஆமாம் அப்பா, நானும் உன் வயதில் இருந்தபோது என் குரு எனக்கு 7 ரகசியங்களை சொன்னார். இளவரசன் ஆர்வமாகிறான். என்ன ரகசியங்கள் அப்பா? மன்னன் சிரிக்கிறான். அவை ரகசியங்கள் மகனே, சொல்ல முடியாது. ஏன் அப்பா? ஏனென்றால் சில விஷயங்கள் ஒவ்வொருவரும் தாங்களாகவே கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் மன்னன் மகனின் தோளில் கை வைக்கிறான். மகனே, நீ தயாரானால் சரியான நேரம் வரும்போது உனக்கும் அந்த ரகசியங்கள் தெரிய வரும். எப்போது அப்பா? போதிய அனுபவம் வரும்போது, போதிய முதிர்ச்சி வரும்போது நீயே கண்டுபிடிப்பாய். இளவரசன் யோசிக்கிறான். ஆனால் ஒன்று மட்டும் நினைவில் வை. என்னப்பா? மௌனம் சக்தி, வார்த்தைகள் ஆயுதம், எச்சரிக்கையாக பயன்படுத்து. புரியவில்லையே அப்பா. புரியும் மகனே, காலம் உனக்கு கற்றுக் கொடுக்கும். இருவரும் நதியை பார்க்கிறார்கள். நீர் ஓடிக்கொண்டே இருக்கிறது. மன்னன் மனதுக்குள், நன்றி குருவே, உங்கள் பாடங்கள் என்னை இங்கு கொண்டு வந்தன. என் மகனுக்கும் சரியான நேரத்தில் கற்றுக் கொடுப்பேன். இறுதி செய்தி, இப்போது நீங்கள் அந்த 7 ரகசியங்களையும் கேட்டுவிட்டீர்கள். ஆனால் கேள்வி இது அல்ல. கேள்வி என்னவென்றால், நீங்கள் இவற்றை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றுவீர்களா?
முதல் ரகசியம் நினைவிருக்கிறதா? குடும்ப பிரச்சனைகளை வெளியே சொல்லாதீர்கள். உங்கள் வீட்டு விஷயங்கள் உங்கள் வீட்டிலேயே இருக்கட்டும். வெளியுலகம் தீர்வு தரமாட்டாது, மேலும் பிரச்சனையை பெரிதாக்கும். இரண்டாவது ரகசியம், உங்கள் செல்வத்தை காட்டிக்கொள்ளாதீர்கள். பணம் சம்பாதிப்பது நல்லது, ஆனால் அதை பற்றி பெருமை பேசுவது ஆபத்து. பொறாமை, திருட்டு, பிரச்சனைகள் வரும். மூன்றாவது ரகசியம், திட்டங்களை ரகசியமாக வையுங்கள். ஒரு யோசனை உங்களுக்கு வந்தால் அதை செயல்படுத்தும் வரை மௌனமாக இருங்கள். வெற்றி வந்த பிறகு பேசுங்கள். நான்காவது ரகசியம், பலவீனங்களை மறையுங்கள். ஒவ்வொருவருக்கும் பலவீனங்கள் உண்டு, ஆனால் அவற்றை வெளியே சொல்லாதீர்கள். மற்றவர்கள் அதை உங்களுக்கு எதிராக பயன்படுத்துவார்கள். ஐந்தாவது ரகசியம், தர்மத்தை அமைதியாக செய்யுங்கள். நல்லது செய்யுங்கள், ஆனால் அதை பற்றி பெருமை பேசாதீர்கள். உண்மையான தர்மம் மௌனத்தில் இருக்கிறது. ஆறாவது ரகசியம், தோல்வியை வெளியே சொல்லாதீர்கள். தோற்றால் அழாதீர்கள். அமைதியாக கற்றுக்கொள்ளுங்கள். வலிமையாக திரும்பி வாருங்கள். உலகம் உங்கள் வெற்றியை மட்டுமே நினைவில் வைக்கும். ஏழாவது ரகசியம், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். கோபம், பற்று, வலி இவற்றை வெளியே காட்டாதீர்கள். உங்கள் பலவீன இடங்களை மற்றவர்கள் அறியக்கூடாது. இந்த 7 ரகசியங்களும் ஒரு கேடயம். இதை அணிந்தால் உங்களை யாராலும் உடைக்க முடியாது. உங்கள் வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்பட மாட்டாது. உங்கள் எதிரிகள் உங்களை கணிக்க முடியாது. உங்கள் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். நினைவில் கொள்ளுங்கள், மௌனம் தங்கம், வார்த்தைகள் வாள், ரகசியம் சக்தி. இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் இந்த 7 ரகசியங்களையும் கடைபிடியுங்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கட்டும். உங்கள் இதயம் வலிமையாக இருக்கட்டும். உங்கள் மௌனம் உங்கள் பலமாக இருக்கட்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள், கருத்து தெரிவியுங்கள். ஆனால் மிக முக்கியமாக இந்த 7 ரகசியங்களை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றுங்கள். அதுதான் உண்மையான வெற்றி.